நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருத்துறைப்பூண்டி, ஏப்ரல் -28. திருத்துறைப்பூண்டியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் பாசன வாய்க்கால்களை முறையாக பராமரிக்க வலியுறுத்தி திருத்துறைப்பூண்டி பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் திருத்துறைப்பூண்டி பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு முள்ளியாறு, வளவனார் ஆகியவற்றில் மண்டி கிடக்கும் வெங்காய தாமரை, சம்பான் கோரை ஆகியவற்றை உடனடியாக அகற்ற வேண்டுமெனவும், ஜூன் 12ஆம் தேதி தமிழக அரசு குறுவை சாகுபடி பணி மேற்கொள்வதற்காக விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தண்ணீர் திறக்கப்பட உள்ள நிலையில் பாசன ஆறுகளில் இருந்து பிரியும் கிளை வாய்க்கால்கள் மற்றும் பாசன ஆறுகளில் மண்டி கிடக்கும் புதர்களை அகற்ற வேண்டும் எனவும் கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் நகர தலைவர் அமர்சிங், நகரச் செயலாளர் ராமலிங்கம் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்சியின் அகில இந்திய விவசாய சங்க தேசிய குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான உலகநாதன் அவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி விளக்கி கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்வில் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விவசாயிகள் மீது அக்கறை செலுத்தி தமிழ்நாடு விவசாய சங்கம் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் பி.வி. சந்திரராமன், முத்துக்குமரன், காந்தி, தாஜுதீன், வாசுதேவன், சுந்தர், முருகேசன், பக்கிரிச்சாமி, கார்த்தி, இந்திரா, நகர பொருளாளர் குமார், விவசாய சங்க பொதுக்குழு உறுப்பினர்கள் அக்கினிசாமி, தாஸ், தர்மசீலன், துரை, தமிழழகன், பூமிநாதன், பரமசிவன், முருகேசன், வசந்தா, கோபு, முருகையன், வீராசாமி, தங்கராசு, மீராசன், மனோகரன், தினேஷ், முருகவேணி, சபரி, குமார் ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஜாலிட் 9787019862. வணக்கம் நேயர்களே, மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.